மதுரையில் தங்க தியேட்டரில் எம்ஜிஆரின் நாடோடி மன்னன் 175 நாள், சிவாஜி இது 3 படம், பராசக்தி 112 நாள், படிக்காத மேதை 116 நாள், கர்ணன் 108 நாள். அதுதான் அந்த தியேட்டரில். சிந்தாமணியில் சிவாஜி இது பாகப்பிரிவினை 216 நாள், திரிசூலம் 200 நாள், தியாகம் 175 நாள், பாசமலர் 164 நாள், தில்லானா மோகனாம்பாள் 132 நாள். எம்ஜிஆர் படம் தெரிஞ்ச வரையில் ஆயிரத்தில் ஒருவன் 125 நாள், அன்பேவா 133 நாள். அதில் சென்ட்ரல் தியேட்டரில் சிவாஜி இது பட்டிக்காட பட்டணமா 182 நாள், பாவ மன்னிப்பு 141 நாள், தங்கப்பதக்கம் 134 நாள், பாலும் பழமும் 127 நாள், சிவந்தமன் 117 நாள், ஊட்டி ஒரு இரவு 114 நாள், பார்த்தால் பத்து சேரும் 110 நாள், கை கொடுத்த தெய்வம் 108 நாள், வெள்ளை ரோஜா 106 நாள். எம்ஜிஆர் படம் சென்ட்ரல் தியேட்டரில் எங்கள் வீட்டு பிள்ளை 175 நாள். அப்புறம் நியூ சினிமா தியேட்டரில் சிவாஜி படம் மாளிகை 200 நாள், கட்டபொம்மன் 181 நாள். அப்புறம் கந்தன் கருணை 125 நாள், படித்தால் மட்டும் போதுமா 112 நாள், உத்தமபுத்திரன் 105 நாள். எம்ஜிஆரோட நியூ சினிமாவில் ஓடுது எந்த படமும் எனக்கு தெரியல.
இது தேவி தியேட்டரில் சிவாஜியினுடைய திருவிளையாடல் 167 நாள், சம்பூர்ண ராமாயணம் 165 நாள், மனோகரா 156 நாள், நவராத்திரி 108 நாள், சரஸ்வதி சபதம் 104 நாள், மற்றும் எங்கிருந்தோ வந்தால் ஓடியிருக்கிறது. குலமா குணமா 70 நாள், கப்பலோட்டிய தமிழன் 68 நாள், எம்ஜிஆரோட திருடாதே படம் ஓடி இருக்குது, 100 நாள் ஓடிச்சு. மோட்டார் சுந்தரமில் 100 நாள், பதிபக்தி 102 நாள்.